ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரட் அல்வா செய்யலாம் வாங்க. நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். அதே நெய்யில் ப்ரெட்டு மிக்சியில் அரைச்சி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். வேறு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு. அது பாகு சும்மா கொதித்து வந்தால் போதும். கொதித்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். ப்ரெட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் ப்ரெட்டை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரமாக அந்த பாகுகள்லாம் இழுத்துக்கும் ப்ரெட்டு. ஸ்வீட் சீக்கிரம் ரெடி ஆகிடும். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. எங்களுக்கு நெய் பிடிக்காதுங்கிறதுனால கம்மியாக நெய் சேர்த்துருக்கோம். நெய் வேணுன்றவங்க இன்னும் எக்ஸ்ட்ராவும் நெய் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் விட்டு 2 டைம் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு. ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். சர்க்கரை கொஞ்சம் ஏலக்காய் மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நெய்யில் வறுத்து எடுத்து வச்சு முந்திரி திராட்சை சேர்த்து கலந்து விட்டால் ஸ்வீட் ரெடி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். S.J vlog சேனலுக்கு. அடுத்தது உங்களுக்கு வேறு என்ன ஸ்வீட் வேணும், என்ன பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.